பாதகமில்லை ராமா, நான் லட்சுமணனுடன் சொல்லி அனுப்பியவுடனேயே வந்துவிட்டாய். உனக்கு நினைவில்லையா? நீ முடிசூட்டிய நாளில் இருந்து ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறை இங்கு வந்து ஒரு நாள் உணவருந்தும் விரதத்தை மேற்கொண்டிருக்கிறேன். அந்த நாள் இந்நாள். அதற்காகவே வந்தேன் என்றதும் ராமன் சமையல்காரர்களை வரவழைத்து சுவையான உணவு சமைக்கச் சொன்னார். அந்த கணமே பத்து லட்சம் தங்க பானைகள் அடுப்பில் இருந்தன. சுவையான உணவு சிறிது நேரத்தில் தயாரானது. துர்வாசர் உணவருந்தி ராமனின் கையில் இருந்த கங்கை நீரை வாங்கி கை கழுவினார். பின்னர் சமையல்காரர்களின் தலைவனை அழைத்து பாராட்டினார். பின்னர் விடை பெற்றார். யமதர்மராஜாவுக்கு வாக்களித்து விட்டதால் வைகுண்டம் எழுந்தருள வேண்டிய அவசரத்தில் இருந்தார் ராமபிரான். இந்நிலையில் ராமனின் தாய் கௌசல்யா காலமானாள். ராமபிரான் வருந்தித் துடித்தார். என்னை விட்டுச் சென்றாயே தாயே என அழுதார். இதையடுத்து சுமித்திரையும் கைகேயியும் சில நாட்களில் காலமாயினர். தெய்வப் பிறவிகளை பெற்றெடுத்த இந்த தாய்மார்கள் தங்கள் ஆயுளை முடித்த பிறகு தன்னுடன் வந்த லட்சுமணனை வைகுண்டம் அனுப்ப வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளானார் ராமன். அவன் போய்த்தானே அங்கே அவரது படுக்கையாக வேண்டும். எவ்வுலகில் இருந்தாலும் அவரை விட்டு அசையாத கொடுப்பினை உள்ளவன் அல்லவா அவன். இருந்தாலும் பாசம் ராமனின் கண்களை குளமாக்கியது. மனிதனாக பிறந்துவிட்டால் தெய்வம் கூட உணர்வுகளுக்கு ஆளாகிவிடுகிறது. ராமபிரானும் இப்போது மனிதர்தானே. தம்பியை வைகுண்டம் அனுப்பப் போவதை எண்ணி அழுதார். அவனை வைகுண்டம் அனுப்பிவிட்டு லவகுசர் உள்ளிட்டோரை ராஜ்ய பரிபாலனத்தில் அமர்த்த ஏற்பாடு செய்தாக வேண்டுமே. லட்சுமணன் ஊர்மிளா தம்பதிக்கு அங்கதன் மற்றும் சந்திரகேது என்ற மகன்கள் இருந்தனர். இவர்களுக்கு ராமனின் உத்தரவுப்படி சந்திரகாந்தம் என்ற நாட்டை உருவாக்கினான் பரதன். அதை இரண்டாக பிரித்து சந்திரகாந்தத்தை சந்திரகேதுவிடமும் காரகாபதி என்னும் நகரை தலைநகராக கொண்ட பகுதிக்கு அங்கதனையும் அரசனாக்கினான் லட்சுமணன். பரதன் தம்பதிக்கு புஷ்கரன், தக்கன் என்ற இரு புதல்வர்கள் இருந்தனர். இவர்களுக்கு காந்தாரம் என்ற தேசத்தை பகிர்ந்தளித்து மன்னர்களாக்க ராமன் ஏற்பாடு செய்தார். பரதனிடமே இப்பணி ஒப்படைக்கப்பட்டது. இதை பரதன் செய்து முடித்தான். சத்ருக்கன் ஏற்கனவே லவணன் என்ற அரக்கனை கொன்று அவனது மதுபுரி நாட்டை கைப்பற்றி அங்கே ஆட்சியில் இருந்தான்.